சொல்ல போனாங்க் ஆல்போர்டு சோ மச் செகண்ட் திங் வெரி ஸ்பெஷல் மீதிக் வினிவென்ட் மீட்டிங் வாஸ் ஆல்சோ பார் தி கான்செட் அதுக்கப்புறம் தொடர்ந்து ஒரு மூணு வருஷம் உங்களை வந்து ஃபாலோ பண்ணி டார்ச்சர் பண்ணி எப்படியாவது ஒரு டேட் எங்களுக்கு கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி ஃபர்ஸ்ட் ஷோ லாஸ்ட் இயர் பண்ணோம் அண்ட் சந்தோஷமா திருப்பியும் ரெண்டாவது இரண்டாவது ஷோ இந்த வாட்டி கொடுத்துருக்கோம் இந்த வாட்டி வந்து ஒரு லாங் டிரைவாகவே போறோம் பெங்களூர்ல ஸ்டார்ட் பண்ணோம் பெங்களூர் எக்ஸ்பீரியன்ஸ் ஆல் டுகெதர் ஃபாரஸ்ட் பிகாஸ் ஒரு சென்னையிலேருந்து ஒரு வேற ஏரியாவுக்கு பண்ணும்போது ஒரு லாங்குவேஜ் டிஃபரன்ஸ் இருக்கும் போது ஒரு கைண்ட் ஆஃப் ஃபேன் ஃபாலோயிங் உங்களுக்கு இருக்கிறது வந்து அது கிரேசி சக்ஸஸ் ஸோ அதை தொடர்ந்து நெக்ஸ்ட் நம்ம இப்போ சென்னை பண்ணுறோம் சென்னை ஒரு ஸ்பெஷல் திங் ஒன்ஸ் அகேண்ட் லெட் மீ டெல்யூ லைக் தியா மேம் சொன்ன மாதிரி ஃபர்ஸ்ட் எவர் த்ரீ சிக்ஸ்டி டிகிரி ஸ்டேஜ் அண்ட் ஸ்பெசிஃபிக்லி கம்மிங் டு ஆர் லவ் அண்ட் டு கிங்

நீங்க தானே பண்ணிடலாம் யார் யுவன் சார் தானே ஓகே பர்ஃபெக்ட் நல்ல காம்போ நம்ம பண்ணிடலாம்னு சொல்லிட்டு அப்படி ஸ்டார்ட் பண்ண இந்த ஜெர்னி இன்னைக்கு சென்னைக்கு வந்திருக்கு அடுத்தது கோயம்புத்தூர் போவோம் அதுக்கடுத்து நிறைய ஊருக்கும் போகுது சிங்கப்பூரும் பண்ணுறோம் சர்வ் பண்ணுறாரு சிங்கப்பூர் அதுக்கப்புறம் நிறைய ஊர்லாம் வந்துட்டு இருக்கு ஸோ அது உங்களுக்கு அந்த லாங் டிரைவாவே உங்களுக்கு ஃபுல் டூராகவே உங்களுக்கு வரப்படும் ஸோ அதை வர வர நம்ம பார்த்துக்கலாம் அண்ட் தேங்க்யூ ஸோ மச் ஒன் செகண்ட் ஃபார் கமிங் அன் ஐ ஹோப் ஆல்யோ விஷர்ஸ் வில் பி வித் எஸ் டு ப்ரொவைட் ஒன் ஆஃப் பெஸ்ட் ஷோஸ் பாசிபிள் டூ சப்போர்ட் இஸ் தேங்க்யூ ஹாய் எல்லாருக்கும் வணக்கம் Uh, it's very special uh, i want my fans to be uh, close to me so Nare shows. i think last time in chennai there was like few barricades and they were like far. i was like i was like asking them in the barricade so i wanted that like that so adinala they took this uh, idea and பாடுவீங்களா ஒண்ணு அப்புறம் நாங்க பௌதாரணி சாங் ரொம்ப எதிர்பார்க்கணும் அவங்க மறைஞ்சாலும் நம்ம பாடல்கள் கூட நம்ம கூடியிருக்காங்க அப்படின்னு எதிர்பார்க்கும் மைல் போல அந்த சின்ன சின்ன கண்கள் ஏதாவது பாட வாய்ப்பு இருக்கா இருக்கு லிஸ்ட்ல இருக்கு அதுக்கு முன்னாடி எதுவும் கேட்டீங்க அந்த பாட்டு தான் பர்ஃபார்ம் பண்ணுறோம் அண்ட் தேர்ட் சிங்கிள் ரிலீஸ் ஆகிறதுக்கு லைக் வி ஆர் வெயிட்டிங் ஃபார் த மாஸ்டர்ஸ் ஸோ அகெயின் இஃப் தேட் கம்ஸ் பிஃபோர் ஐ திங்க் ஐ மேட் ஆல்சோ பர்ஃபார்ம் த தேர்ட் சிங்கிள் தேர் எங்களுக்காக அந்த சின்ன சின்ன கங்கள் எப்படி உருவானது என்ன அந்த ஃபீலிங் எப்படி சொல்ல முடியும் ஆக்சுவலி அந்த பாட்டு வந்து பெங்களூரில் கம்போஸ் பண்ணேன் கம்போஸ் பண்ணிகிட்டு இருந்தப்போ கம்போஸ் பண்ணி முடித்தோடனே விபி நானும் வந்து இல்லை இந்த சாங் பத்தாகவே பாடட்டும் அப்போது ஷி வாஸ் இந்த ஹாஸ்பிட்டல் அண்ட் ஐ லைக் ஓகே சரி ஹாஸ்பிட்டல் வெளியே வந்த உடனே நம்ம ரெக்கார்ட் பண்ணலாம் அப்படின்னு நினச்சேன் அண்ட் தென் எவ்ரி திங் ஹேப்பன் ஆஃப்டர் ஸோ மெனி டேஸ் அண்ட் ஐ வாஸ் லைக் இந்த பாட்டு எப்படி பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கிறேன் அந்த ப்ராசஸில் வந்து லால் செலாம்ல ஏஆர் ரஹ்மான் சார் வந்து ஐ திங்க் பம்பா பாக்கியா யா பம்பா பாக்கியா அண்ட் ஷாஹுல் அமீத் நினைக்கிறேன் யா ரெண்டு வாய்ஸ் ஏஐயில் பண்ணியிருந்தாங்க ஸோ ஐஸ் லைக் ஸோ நான் அ மீன் கேட்டேன் லைக் ப்ரோ இந்த மாதிரி ஹூ டிட் திஸ் அப்படின்னு தென் ஹீ கே மீ தி ஆக்சஸ் அண்ட் அண்ட் தட்ஸ் ஹவ் எவ்ரி திங் ஹேப்பன் அண்ட் அதுக்கு முன்னாடி வி ஹேட் டு ரெக்கார்டு ஆஃப் சிம்லர் டிம்பரில் இருக்கிற வாய்ஸ் ரெக்கார்ட் பண்ண ஒரு பண்ணி அவங்ககிட்ட கொடுக்கணும் வேவா ஸோ அதுக்கு பிரியங்கா வந்து ரெக்கார்ட் பண்ணும் அதுக்கு முன்னாடி Uh, good evening. Good evening. Uh, congrats for the long drive concert. Thank you. Thank you. Uh, you said you wanted to go close to the 360 degrees for Stonehill. You want to go close to the audience. So you'll be just reaching out to audience and mingling with them, dancing with them like that? Yeah, I can do it. <laughs> <laughs> yeah. Uh, yeah, that's the idea. Um, uh, I think um, few, few of my other concerts, I think I'm going to go to the audience. லிஸ்ட் பிகாஸ் யுவன்ஸ் ஆர் ஒரு சாங் லிஸ்ட் அப்படின்னு எடுத்துட்டா எல்லாருக்கும் நிறைய பேவரேட்ஸ் இருக்கு ஒரு அஞ்சு நாள் கண்டினியூஸா தொடர்ந்து யுவன் ஹெட்ஸ் மட்டும் கான்செர்ட் பண்ணாலே ரிப்ளீட் ஆகாத அளவுக்கு உங்களுக்கு சாங்ஸ் ஹெட் சாங்ஸ் வந்து நீங்க கொடுத்திருக்கீங்க அந்த வகையில் இங்க கான்செர்ட் எந்த மாதிரி ஸ்பெஷல் ஆன பிளே லிஸ்ட் வந்து கிரியேட் பண்ணிருக்கீங்க ஓகே

வேலை செய்கிற அவ்வளோதான் ஸோ ஐ லைக் சூப்பர் எக்ஸைட்டட் ஃபார் கோட் லைக் நீங்கள் பாருங்கள் பார்த்துட்டு சொல்லுங்கள் கெப்பாசிட்டி எவ்வளோ சார் இப்போ என்னென்னா இப்போ நிறையா ஃபேன்ஸ் வந்து உங்களுக்கு இருக்காங்க ஒரு டைமும் நீங்கள் வந்து லைவ் கன்சல்ட் பண்ணும்போது போதும் இன்க்ரீஸ் ஆகினே போகுது சரிங்களா இப்போ நந்தனத்தில் பண்ணுறோம் நந்தத்தில் வந்து ஒரு பேக்கேஜ் தான் வந்து உட்கார முடியும் ஆனால் டிக்கெட் வரி வந்து நிறைய விற்றுறாங்க ப்ளஸ் அது வந்து எக்ஸஸாக வந்து ஃபேன்ஸ் ஃபாலோவர்ஸ் வந்துடுறாங்க அதெல்லாம் இப்படி நீங்கள் ஹேண்டில் பண்ண போகிறீங்க உங்கள் சைட்லேருந்து

வி ஜஸ்ட் மேக் ஷோ த இது தான் கெப்பாசிட்டின்னு அந்த கெப்பாசிட்டி மேலே போகக்கூடாது நம்ம அந்த எக்ஸ்டென்ட் பண்ணுறது எக்ஸ்ட்ராவாக கொடுத்துடுறது கண்டிப்பாக நடக்குது ஓகே வெரி வெல் சார் ஹலோ சார் ஆக்சுவலி சூப்பராக இருக்கும் அங்கே போனால் என்ன நான் மறந்துடுவேன் ஸோ ஸ்டேஜில் இருக்கும்போது இவங்கெல்லாம் இவங்களுக்குலாம் என்னோட எனர்ஜி தெரியும் நான் இங்கே இப்போ உங்கள் சந்திக்கிறேன் ரொம்ப அங்கே போனால் ஹலோ சார் ஆக்சுவலி த்ரீ சிக்ஸ்டி டிகிரி செட்டப் இருக்குல்ல இது ஆக்சுவலி வந்து இங்க ஆக்சுவலி ஃபாரின்ல எல்லாம் வந்து டோட்டலாவே அந்த செட்டப்பே இருக்கும் ஆல்ரெடி அந்த செட்டப்ஸ்ல இருக்கும் ஸோ அவங்க அந்த சேஃப்டி ப்ரிகாஷன்ஸ் எல்லாமே இருக்கும் பட் இப்போ நீங்க புதுசா அந்த செட்டப்பே போடணும் அதுல சேஃப்டி இஷூஸ் எல்லாம் நீங்க சேலஞ்ச் ஒரு பெரிய சேலஞ்சா இருக்கும் ஸோ அதுக்கெல்லாம் நீங்க வந்து சேஃப்டி ப்ரிகாஷன்ஸ் எடுத்து தான் அந்த ஹோல் பிளானை எக்ஸ்க்யூட் பண்றோம் ஸோ டெஃபனெட்லி ஆகும் அதுக்கு ஒர்க் பரியா கொக்கமேங்க. ஒரே யுவன் சார். யுவன் சார். ராஜா சார் வந்து நம்ம இசை ஞானிமோ. நிறைய பேர் வந்து ஒரு இசை కరోனா இருந்துாங்க. ஆனா நிறைய பேர் இந்த எம்.பி.அ கண்டிமையா விமர்சனம் பண்றாங்க. ராஜா சார் வந்து புகழ்ந்தவங்க எல்லாம் வேற ஒரு பார்வையில அந்த மாதிரி இந்த கோட முதல் விமர்சனம் வரும்போது பண்ணாங்க. ஒரே நிமிஷம். இந்த விமர்சனங்களை நீங்கள் எப்படி ஏற்றுக்கிடுங்க விமர்சனத்தை நான் வந்து விமர்சனமாக தான் பார்க்குறேன் அவ்வளோதான் ஸோ என்ன வந்து எதுவுமே அஃபெக்ட் பண்ணாது நான் என்ன சுற்றி என்னோட க்ளோஸ் பீப்புள் இருக்காங்க க்ளோஸ் அப்ராக்சிமேட்லி ஸோ எனி சார்ட் ஆஃப் இப்போ நான் சில பாடல்கள் கொடுப்பேன் சில பாட்டு வந்து ஹிட் ஆகும் சில பாட்டு வந்து ஹிட் ஆகாது ஸோ எல்லாம் என்னோட ஆனால் என்னோடய அப்ரோச் எல்லா சாங்க்க்குமே நான் என்ன அந்த சாங்க்க்கு நான் கொடுக்கணுமோ அந்த தான் நான் கொடுப்பேன் ஸோ அந்த மாதிரி தான் ஸோ எனக்கு ஐ டோன்ட் இப்போது ஒருத்தவங்களுக்கு வந்து ஒரு சாங் பிடிக்கலன்னா அதில் ஏன் பிடிக்கலன்றது அந்த கமெண்ட்ஸில் போய் பார்த்துட்டு ஐ கீப் ரீவர்க்கிங் மை செல்ஃப் அண்ட் யூ நோ யூ ஹாவ் டு மூவ் ஃபார்வர்ட் அட்ரஸ் சார் கான்செர்ட்டுக்காக ஸ்பெஷலாக நீங்கள் பிளேலிஸ்ட் கொடுத்துருக்கீங்க அப்படின்னு சொன்னீங்கல்ல நம்ம டீம்ல இருந்து கூட சொன்னாங்க நிறைய சாங்ஸ் அந்த வரப்போகுது அந்த மாதிரி எல்லாம் ஸோ அந்த விஷயத்த பற்றி சொல்லுங்க சார் சில சாங்ஸ் நான் சூஸ் பண்ணி கான்சர்ட் ஒரு உங்களோட வேற யாராவது சேர்ந்து பாடக்கூடிய வாய்ப்பு இருக்கா இருக்கு இந்த தெரியல கூப்பிட்டு பாக்குறேன் கண்டிப்பா இவன் சார் சிம்பு இதுல இல்ல கூப்பிடலாம் எல்லாரையுமே கூப்பிடலாம் இவன் சார் எப்பவுமே உங்களுக்கு கேட்டா என்ன சொல்லுவீங்கன்னா நான் கொஞ்சம் பிஸி அங்க வர முடியல இங்க வர முடியலன்னு ஆனா இப்போ கேட்டீங்க இப்போ நீங்க சொல்றீங்க நான் இப்போ ஃப்ரீயா தான் இருக்கேன்ட்டு ஏன் நிறைய இடத்துல உங்களை பார்க்க முடியுது இல்ல இல்ல நிறைய இடத்துக்கு போறது இல்ல Wait. it has been very affordable already there on book my show book my அந்த ரேட்ஸ் எல்லாமே அது மட்டும் ஹோதறீங்க இங்க தான் நீங்க தான் ஏதோ நல்லா எழுதுற வாங்க வாங்க பார்த்து ரிவ்யூ எழுதுன்னு நீங்க எழுதுங்க கொஞ்சம் கருத்து கொடுங்க ஏதாவது தப்பு அதை கொஞ்சம் சொல்லுங்க எல்லாம் மிஸ் பண்ணோமாங்க எல்லாம் சொல்லுங்க கண்டிப்பா நாங்க அதை ரிவ்யூ எடுத்துட்டு நாங்களும் என்ஹான்ஸ் பண்ணணும் இன்னைக்கு நம்ம இன்னைக்கு நம்ம கான்செப்ட் பண்றோம்ன்றதை தாண்டி இன்னைக்கு ஒரு எக்கனாமியா கம்ப்ளீட்டா ஒன் கிரியேட் பண்றோம் அந்த எக்கனாமி கிரியேட் பண்ணணும்னு நீங்க எல்லாருமே எங்க கூட சப்போர்ட் பண்ணிங்க தான் முடியும் ஸோ சார் எங்கள் யூஸ்வல் கான்சர்ட்ஸ்ல எல்லா கான்செர்ட்லையும் பார்த்தீங்கன்னா மழை வர வாய்ப்புகள் இப்போ அவுட் டோரில் பண்ணும்போது நீங்கள் எந்த டேட்டில் பண்ணாலும் அந்த ரிஸ்க் இருக்குதான் செய்யுது இல்லைன்றது கிடையாது ஸோ நாங்கள் யூஸ்வலாக ரிசர்வ் டே எடுத்துப்போம் ஒரு வேலை நிறைய கனமழை இருக்குது அப்படின்னா நாங்கள் நெக்ஸ்ட் டே ரிசர்வ் டேன்னு சொல்லிட்டு ஹோல்ட் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் போகும் வந்தவங்க எல்லாருமே டிசப்பாயிண்ட் ஆகக்கூடாதுன்னு சொல்லிட்டு வர்ஸ்ட் கேஸ் நேரம் அதுதான் நம்மளோட பிளான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இப்போதைக்கு ப்ரொடிக்ஷன் பார்த்த வரைக்கும் மழை இல்லை இல்லாம இருந்தால் நல்லது எல்லாருமே வேண்டிக்கலாம் சேர்ந்து சார் மினிமம் ஃபோர் நைன்டி இருந்து ஸ்டார்ட் ஆகுது சார் மேக்ஸிமம் ஐ திங்க் ஃபோர்டீன் நைன்டி நைன் நைன் நைன்டி நைன் சம்திங் சார் ஹிந்தி சாங்ஸ் உண்டா ஏன்னா அவரோட ஹிந்தி சாங்ஸ்மே வந்து நிறைய ஹிட் இருக்கு ஹிந்தி சாங்ஸ் இருக்குமா தமிழ்

ஐ மீன் அவங்க என்ன ப்ரிஃபர் பண்ணும் அதுக்கு நான் போகணும் போய்ட்டா செஞ்சிடலாம்